விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டின் சிறந்த சாதனையாளர் விருது வாங்குவதற்காக நிறைய பேர் வந்திருக்காங்க. சாதனை என்பது எப்படி அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா, எப்படி பண்ணாங்க, அதை திறம்பட செஞ்சாங்களான்னு பார்க்கணும். அது என்ன சாதனைன்றலாம் ரெண்டாவது தான். அப்படி பலர் சாதனை செஞ்சிருக்காங்க. அந்த சாதனையாளருக்கான அங்கீகாரம் தான் இந்த விருது. இந்த விருதை வாங்கும்போது ஒரு பெருமிதம் இருக்கும். நான் இது சாதிச்சிருக்கேன், அதற்கான அங்கீகாரம், ஒரு ஊக்குவித்தல். இவங்களை பார்த்து அடுத்தவங்களும் தானும் அது மாதிரி சாதனை செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு கொடுக்கப்படுகின்ற சாதனையாளர் விருது தான் இந்த ஆண்டுக்கான சிறந்த சாதனையாளர்களா பலர் தேர்வாயிருக்காங்க. ஒவ்வொருவராக மேடையில் அழைத்து அவர்களுக்கு நாம் விருதுகளை வழங்குவோம். அந்த வகையிலே முதலில் சாதனையாளர் யார் என்று பார்த்தால், தன் குடும்பத்திற்கு அப்பால், குடும்பத்தை தாண்டி இந்த சமூகத்தில் தினசரி பணம் இருக்கிறதோ இல்லையோ கடனாவது வாங்கி குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய நோக்கம் இல்லாமல் மிக உயரிய நோக்கமாக தினமும் குடிக்கின்ற அருமை ஆறுமுகம் அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் வேலைக்கு போகாமல் குடிப்பதையே கொள்கையாக வைத்துக் கொண்டு கடனை உடனே வாங்கி குடிக்கிறார். அப்படி குடித்து சாதனை படைத்துள்ளார். அவரை மேடையில் அழைப்பதை மிக பெருமையாக நினைக்கிறோம். வாங்க மிஸ்டர் ஆறுமுகம். மன்னிக்கணும் ஆறுமுகம் ஐயா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா சாதனையாளர் மேடைக்கு வந்துட்டா அதை விருதை கொடுப்பதற்காக யாருன்னா வரணும் இல்லையா? அவர் கொஞ்சம் கால தாமதமாக வருவதால் நம்ம கொஞ்சம் நிகழ்ச்சியை லேட்டாக தொடங்கணும். இருந்தாலும் அவார்டு கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருப்பவர் வீட்டிலே மனைவியிடம் அடி வாங்கி, ஊர் ஃபுல்லாக கடன் வாங்கி, பலரிட காரி துப்பி கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு ஒரு ஜென்மமாக இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கும், வாழ நினைக்கும் ஒரு உத்தமர். இவரை நீங்கள் என்ன திட்டினாலும் சரி, அடித்தாலும் சரி, காரி துப்பினாலும் சரி, எதற்குமே தளராமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த உன்னதமான சிறப்பு அழைப்பாளரை அழைப்போம். வாங்கய்யா வாங்க. சும்மா உக்காரத்துக்காக கூப்பிட்டோம், அவார்டு எடுத்து கொடுங்க.
எங்க இருக்குது எடுத்து கொடுக்குது?
காலு கீழே தான் இருக்கு, அதை எடுத்து கொடுங்க.
நிறைய இருக்குது, இதுல எது எடுத்து கொடுக்குது?
உன்னெல்லாம் சிறப்பு அழைப்பாளரை கூப்பிட்டாங்க பாரு. உங்க அப்பா வீட்டு துட்டா போது, ஏதாவது ஒன்று எடுத்து கொடு.
அதிகமாக கோவப்படுற, இதை எடுத்து கொடு.
நம்முடைய சிறப்பு விருந்தினர் விருதை கொடுத்து கௌரவித்தார். வாங்கிய ஆறுமுகம் அவர்கள் இந்த விருதை பற்றி என்ன சொல்றாருன்னு கேட்போம். சொல்லுங்க ஆறுமுகம் சார்.
பல வருஷமா இந்த அவார்டு கிடைக்கும்னு நினைச்சேன், இப்ப கிடைச்சிருக்குது. ரொம்ப பெருமையா இருக்கு சார்.
அடுத்தபடியாக எந்த கேட்டகரியில நம்ம வந்து அவார்ட் தரோம் அப்படின்னா, பல பெரிய மனிதர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொறுமை கடலினும் பெரிது, பொறுமையாயிரு, பொறுமை தான் சாதிக்க முடியும், பொறுமை என்பது எருமையை விட மிக வேகம் குறைவானது அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் பல பெரிய மனிதர்கள் சொல்லும் பொழுது அதை அனைத்துமே உதாசீனம் படுத்திவிட்டு நான் பொறுமையாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு பொறுக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய, சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடிய, தருதலையா இருக்கக்கூடிய இந்த சமூகத்துல தனக்குன்னு ஒரு தனி பாணி, எவ்வளவோ பெரிய மனுஷன் சொல்லுவா பொறுமையா பொறுமை, ஏ நான் இருக்க முடியாது அப்படின்னு ஒரு கேவலமான வாழ்க்கை வாழ்வது என்பது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? எல்லாருமே அப்படி வாழ்வோமா? எல்லாரும் எதுக்கு முயற்சி பண்ணுவோம்? பொறுமையா இருக்கணும், இப்படி பண்ண, அப்படி அப்படி நிறைய விஷயம் யோசிப்பான். ஆனா அதெல்லாம் யோசனையே பண்ண தேவையில்லையா? இந்த சமூகத்துல நான் தனியா நிக்கிறேன், நான் வேற மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய, எதற்கெடுத்தாலும் சண்டை, எல்லாரிடமும் சண்டை, யாருக்கிட்டையும் ஒற்றுமை இல்லாம இருக்கக்கூடிய அருமை சகோதரர் கதிர்வேலு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க.
இவருக்கு இதுலேருந்து ஏதாவது ஒன்று எடுத்துட்டா?
பின்ன இதுல எடுத்து தராம வீட்டுல இருந்து எடுத்துன்னு வந்து தருவீங்க. ஏங்க உயிரை வாங்குறீங்க? ஒன்னு எடுத்து கொடுங்க.
திட்டாதப்பா, எடுத்து தரேன்.
என்ன திருப்பி திருப்பி பாக்குறீங்க? கொடுக்கறதுக்கு தானே கூப்பிட்டோம், ஏஞ்சி கொடுங்க. குத்தல்ல உக்காரேன்.
எல்லாத்தையும் கத்தாதப்பா, அதை உக்காரு.
எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சொல்லணும், குழந்தைக்கு சொல்ற மாதிரி. கதிர்வேல் சார், இது வாங்கியிருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
இது மாதிரிலாம் குடுப்பீங்கன்னு எனக்கு தெரியாதுங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஏய் ஏய் ஏன்டா கத்துறீங்க? என்னாச்சு? யார் யார் வச்சா?
நான் தான் அடித்தேன். வரவையில் குறுக்கில் இருந்தான், அதில் தான் அடிச்சுட்டு வந்தேன்.
இந்த விருதுக்கான சிறந்த மனிதர் இவர் தான். நான் தான் சொன்னேன்ல, இந்த விருது எந்த கேட்டகரியில தரோன்ட்டு. அப்படி பார்க்க போனா சரியான கேட்டகரி தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா மேடைக்கு வரும்போது கூட அதை நிரூபிச்சிருக்காரு. அவருக்கு நம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். மிக்க நன்றிங்க ஐயா. சரி சரி. அடுத்தபடியாக கொடுக்கின்ற விருது மிக உயரிய விருது. இந்த விருதை வந்து அவ்வளவு சீக்கிரமா யாரும் வாங்கிட முடியாது. எங்கள் குழுவோடு அமர்ந்து ரொம்ப யோசனை பண்ணி இந்த விருதுக்கு யார் தகுதியானவங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு தான் இந்த விருதையை நாங்கள் பரிசீலனை பண்ணி கொடுக்கறதா முடிவு பண்ணோம். அப்படி பார்க்க போனால் இந்த விருது யாருக்கு என்ன அப்படின்றது நீங்களும் ஆவலோடு எதிர்பார்ப்பீங்க. அதாவது ஊரை அடிச்சு ஒலையில போடுன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் பணத்தை கொடுத்து அதிக வட்டி கேட்டு பணத்தை சேர்த்து இந்த சமூகத்துல அதிக பணம் சேர்க்கறது, அதுக்கு ஒரு திறமை வேணும். எல்லாரும் பணம் சேர்த்துட முடியுமா? எல்லாருக்கும் பணம் கொடுத்துருமா? எல்லாரும் ஏமாற்ற முடியுமா? அப்படி ஏமாற்றக்கூடிய, ஃப்ராடு செய்யக்கூடிய திறமையான ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது இதற்கு சரியான ஆள் யாராக இருக்கும்னா ஒரு 20 பேர் வந்தாங்க லிஸ்ட்ல. அவங்களாம் ஒரு சின்ன விஷயத்துல இவங்க கூட என்ன ஒரு கூடுதலா இவங்க இதுக்கு எப்படி நாமினி ஆகி ஜெயிச்சாங்கன்றதை நான் சொல்லிதான் ஆகணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில இடங்கள்ல அடிச்செல்லாம் பணம் வாங்கியிருக்காங்க, கழுத்துல காலை வச்செல்லாம் பணம் வாங்கியிருக்காங்க. அப்படி வாங்கின ஒருத்தர் அவ்வளவு தில்லு இருக்கணும் இல்லையா? ஏமாத்த திறமை இருக்கிற அளவுக்கு தில்லு இருக்கணும் இல்லையா? அந்த ஒரு கோட்ல தான் இவங்களுக்கான அந்த விருது நம்ம கொடுக்கறதுக்காக தேர்ந்தெடுத்தோம். அந்த வகையில அவங்கள பெருமைப்படுத்தக்கூடிய வகையில தான் நாங்க இந்த விருதை தரோம். அருமை சகோதரி, தாய்க்குலம், பொறுமையின் சிகரமாக இருக்க வேண்டிய பெண்மணி ஒரு வீராவெளியாக கோபமாக சண்டை போட்டு பணத்தை சேர்க்கின்ற ஒரு பாட்டு கூட சொல்லுவாங்க, சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அக்கா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு. அது மாதிரி 6 ரூபாய் கொடுத்தா கூட 600 ஆக்குவாங்க, 6000 ஆக்குவாங்க, 6 கோடி ஆக்குவாங்க. அப்படி ஒரு திறமை படித்த அவங்கள வரவேற்போம். இவங்க பேர் என்னங்க? பச்சை மோகினியா? பச்சை மோகினி அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். விருது வாங்க வந்ததற்கு உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக்கிறோம்.
ஏங்க இவங்களை கூப்பிட்டீங்க? நானே அவங்க கிட்ட பணம் வாங்கியிருக்கேங்க.
பெருசு வாயை மூடு, மேடையில இதெல்லாம் பேசாத.
நான் கூட தான் வாங்கியிருக்கேன், அதுக்கு தான் இந்த விருதுக்கே நான் ரெஃபர் பண்ணேன். கம்முன்னு இது கேட்டுக்கோ. அவர்களுக்கு விருது கொடுத்து சிறப்பிப்பார் நமது சிறப்பு அழைப்பாளர் அவர்கள்.
ஏம்பா பெருசா இருந்து கொடுத்துட்டா வட்டி கேட்காது இருக்கும்பா.
பெருசு எல்லாம் காயலங்கள்ல வாங்கினது தான், ஏதோ ஒன்று எடுத்து கொடு.
சரிப்பா சரிப்பா.
இப்போது ஒரு சில வார்த்தைகள் அவர்கள் பெருமிதம் கொண்டு பேசுவார்கள். சொல்லுங்க
இது ஒரு நல்ல மேடை. இந்த மேடையில இந்த விருது வாங்கினா ரொம்ப சந்தோஷப்படுறேன். இங்க ஒரு விஷயத்த சொல்லவும் நான் ஆசைப்படுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
என்கிட்ட பணம் வாங்கினாங்க, ஊரை விட்டு காலி பண்ணி போயிட்டீங்க, வீட்டையும் காலி பண்ணிட்டு போயிட்டீங்க. என்னை தேடி வந்து தானா பணத்தை கொடுத்தீங்கன்னா நல்லது, இல்ல நான் தேடி வந்து உதைப்பேன்.
சிறப்பு அழைப்பாளர் சொல்றாங்களா இல்லை நம்மள சொல்றாங்க? ரெண்டு பேருமே ஊரை காலி பண்ணல. உண்மையிலேயே அவங்களுடைய கோரிக்கை ஏற்கத்தக்கது. அதாவது அந்த விருது வாங்கும்போது கூட அந்த தைரியம், துணிச்சல், வட்டிக்கு விட்டது, அப்படி எல்லா விஷயத்தையும் ஒருங்கிணைந்து சொன்னாங்க. அதாவது நீங்களா கொடுத்துருக்க ஒரு சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா அவங்களுடைய ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கும்னு நல்லா தெரியும். பார்த்துக்குங்க.
எனவே அவங்களுக்கும் நம்மளுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றிங்க. உங்களுடைய கருத்துக்களை எடுத்து சொல்லியிருந்தீங்க, உங்களுடைய கோரிக்கை வச்சிருந்தீங்க. இந்த விருது கொடுக்கறதுல நாங்களும் பெருமையா நினைக்கிறோம். ரொம்ப நன்றி. Thank you, thank you.
எப்பா தப்பிச்சோம், போயிடுச்சு.
அடுத்தபடியாக இந்த விருது வாங்குறதுக்கும் ஒரு பெரிய தகுதி வேணும். தன்னம்பிக்கை, துணிச்சல், தைரியம், இப்படி எல்லாமே வேணும். காலத்துக்கேற்ப நம்ம மாறிக்கணும். அப்படி மாத்திக்க முடியல. பலர் வந்து அந்த காலத்துல இருந்து அப்படியே இருக்கிறதால அவங்களால எதுவும் செய்ய முடியல. ஆனா அப்பப்ப தன்னை மாற்றிக்கொண்டு இந்த சமூகத்தில் உழவுகின்ற இந்த சின்ன வயசுல இவர் வந்து இவ்வளவு பெரிய மாற்றங்களை கூட தாங்கி வருஷத்துக்கு ஒண்ணு, 6 மாசத்துக்கு ஒண்ணு, 3 மாசத்துக்கு ஒண்ணு மாத்திக்கிட்டே இருக்காரு அப்படின்னா அவருடைய அந்த திங்கிங், அவருடைய தாட் ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சாதனை புரிந்தவர் தான் நம்ம மனசக்தி பாண்டியன் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
வணக்கம்.
வணக்கம்.
எனக்கு எதுக்கு அவார்டு தரணும்னு சொல்லவே இல்லை நீங்க.
எப்பா ஏதோ ஒன்று தருவாங்க, அவசரப்படாதப்பா.
ஏதோ ஒண்ணுத்துக்கு வாங்குறதுக்கு நான் சாதாரண ஆளா?
சண்டை போடாதீங்க, சொல்லிடுறேங்க. தப்பு என் மேலதான், எழுதி கொடுத்தாங்க, நான் தான் சொல்ல மாட்டேன். இவர் இதுவரை எல்லா கட்சியிலையும் மாறி மாறி இருந்திருக்கார். எல்லா கட்சியிலும் இருந்திருக்கார். அதுக்கு ஒரு துணிச்சல் வேணும், ஒரு தைரியம் வேணும். ஒரு மனுஷன் ஒரு கட்சியில வாழ்நாள் ஃபுல்லா இருந்தேன்னு சொல்றது முக்கியம் இல்லை. காலத்துக்கேற்ப நேரத்துக்கேற்ப மாறிக்கணும். மாறிட்டு போய் சேரணும். சேரணும்னா அங்க சேர்த்துக்கணும். அப்ப சேர்த்துக்கும் போது அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், நம்ம கட்சியாவது தொடர்ந்து இருப்பாருன்னா அதை விட்டு இன்னொரு கட்சிக்கு போகணும்ல. அப்படிலாம் பல திறமை உள்ள அடக்கி இவர் இல்லாத கட்சியே கிடையாதுங்க. இனிமேல் ஒரு கட்சி புதுசா வந்தாதான் அதுலதான் போய் சேர வேண்டிய அளவுக்கு எல்லா கட்சியிலும் இருந்திருக்கார். அப்படிப்பட்ட சாதனை புரிந்தவருக்கு நம்ம விருது கொடுப்பதை மிக பெருமையாக நினைக்கிறோம்.
கீழே இருந்து ஒன்று எடுத்து கொடுத்துட்டா.
ஆமாங்க, அதுல இருந்து ஒண்ணு எடுத்து கொடுங்க சார். அங்க போட்டோ உக்காருங்க, எவ்வளவு நேரம் போட்டோ உக்காருங்க. சொல்லுங்க, நீங்க இது வாங்கும் போது எப்படி ஃபீல் பண்றீங்க?
இந்த அவார்டு வாங்குறது ரொம்ப பெருமையா இருக்குது.
ம் ம் ம்
ஒரே கம்பெனில நம்ம வேலை செஞ்சுன்னு வச்சுக்க, நம்மளுக்கு எந்த யூஸுமே கிடையாது.
ம்
ஒரு 6 மாசம் ஒரு கம்பெனி, அப்படியே இன்னொரு மாசம் ஒரு இன்னொரு கம்பெனி, அப்படியே போயிட்டுன்னு இருந்து வச்சுக்க சம்பளம் ஏறும், நம்மளுக்கு அப்படியே பெரிய லெவல்ல போய்க்கினே இருக்கலாம்.
அருமையான கருத்து உண்மையிலேயே. இதெல்லாம் இன்னைக்கு யோசிக்க வேண்டிய, ஃபர்ஸ்டா ஒரே கம்பெனில இருந்தா போதும்டா வாழ்க்கை ஓட்டிடலாம். இப்ப அப்படி இல்லை, இங்க வேலை கத்துக்குன்னு அடுத்த கம்பெனி போனா சம்பளம் ஏத்தி தரான், அதுக்கு அடுத்த கம்பெனி போனா போஸ்டிங் ஏறுது, பதவி ஏறுது, அதை ஃபாலோ பண்ணி தான் இவரும் பண்ணியிருக்கேன் அப்படின்றாரு. இப்ப கட்சியில நீங்க என்ன பதவியில இருக்கீங்க?
கட்சியில பதவி தரலன்னு தான் நான் கட்சி மாறி மாறி போயின்னு இருக்கேன். இது வரைக்கும் எந்த கட்சியிலுமே எனக்கு பதவி தந்ததே இல்லை.
ஓ, கவலைப்படாதீங்க. உங்களுடைய இந்த விடாமுயற்சி கண்டிப்பா உங்களை விஸ்வரூப வெற்றியை அடைய செய்யும். நிச்சயமா அடுத்த தடவை விருது வழங்கும் விழாவுக்கு வரும்போது நீங்க ஒரு கட்சியில ஒரு பெரிய பதவி வகிக்கணும். அதற்காக உண்மையிலே உழைங்க. தொடர்ந்து புதிய கட்சி ஆரம்பிச்சா போய் சேருங்க, அதுதான் நல்லது. இவரை போலவே நீங்களும் உங்கள் வாழ்க்கை மேம்பட வேண்டும் என்றால் மாறி மாறி போகணுன்ற ஒரு உன்னதமான கருத்து வச்சிருக்காரு. உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சு.
நன்றிப்பா, நீ சொன்னது பழிச்சா சந்தோஷம்.
பலிக்கும் பலிக்கும். அடுத்தபடியாக எந்த விருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருப்பதை வேறு ஒன்றாக மாற்றி அதில் பயன்பெறுவது அப்படின்றதுக்கு. ஒரு பொருள் இருக்கும், அதை வேற மாதிரி ஆக்கிட்டு அந்த பொருளை வேற மாதிரினா, இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஒரு பிளாஸ்டிக்கை மெல்ட் பண்ணி வேற பொருள் ஆக்குறது இல்ல, அந்த பொருள் அந்த பொருளா இருக்கும், அது வேற பொருள் மாதிரி மாற்றி இந்த சமூகத்தில் அதன் மூலமாக உயர்ந்தவர்கள் அப்படின்னு விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் இருப்பாங்க. அப்படி ஒருத்தரை நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இவங்க வந்து சாதாரண கடையில் கிடைக்கக்கூடிய அரிசி, இது வந்து ஒரு பெரிய விலை இருக்காது, ரொம்ப ஈஸியா கிடைக்கக்கூடியது. அதை என்ன பண்ணுவாங்கன்னா வாங்கி பாலிஷ் பண்ணி அதை விற்பாங்க. அந்த கடையில எல்லா அரிசியும் உங்க வீடு தேடி வந்துடும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குத்து வாங்கினாங்கன்னா போதும். ஆனா விற்கும் போது 30 ரூபா 40 ரூபாய்க்கு விற்று லாபம் சம்பாதிப்பாங்க. இப்படி ஒரு டெக்னிக்கலான ஒரு விஷயத்த செஞ்சிட்டு இருக்காங்க தொடர்ந்து. அவங்களுக்கு தான் நம்ம இந்த பிழைக்கும் ஒரு கேட்டகரியில அவங்களுக்கான விருது தரோம். வாங்கம்மா வெள்ளையம்மா வாங்க. இவர்களுக்கு விருது கொடுக்க நமது சிறப்பு அழைப்பாளர் அவர்கள் இப்போது வழங்குவார்கள்.
ஏம்மா எனக்கு 10 கிலோ கம்மி விலைக்கு கொடுமா.
ரவையா கோதுமையா அரிசியா என்னான்னு சொல்லு.
விருதுக்கு கூப்பிட்டா பேரம் பேசுங்க பாரு. விருது கொடுங்க.
தரம்பா, சும்மா தான் பேசியிருந்தேன்.
இந்த விருது வாங்குறதுல நீங்க எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைகிறீங்க? இந்த விருது வாங்கும் போது உங்களுக்கு என்ன மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்கு?
எங்க அம்மா அவங்களுக்கு அம்மா அவங்களுக்கு அம்மா அவங்களுக்கு அம்மா அவங்களா வாங்க வேண்டிய விருது இது. இப்ப நான் வாங்கியிருக்கிறேன், எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
புரியுதுங்களா? அப்போ அவ்வளோ காலமா இதை பண்ணிருக்காங்க. எது அரிசி பாலிஷ் போட்டு வெளியே வித்துன்னு வந்திருக்காங்க கம்மி ரேட்ல வாங்கி. இது பரம்பரை தொழில் போல இருக்கு. சரிம்மா, வேற இந்த விருது வாங்கும் போது இதெல்லாம் யாருக்கு டெடிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
நான் யாருக்கும் தர மாட்டேன், எங்க வீட்டுக்கு எடுத்து போயிடுவேன்.
கரெக்ட், அதுதான் செய்யணும். ரொம்ப சந்தோஷம்.
நன்றிங்க.
அடுத்தபடியாக விருது பெறுபவர் இவரெல்லாம் யாருக்கு முன்மாதிரி, யார மாதிரி அப்படின்னு எடுத்தீங்கன்னா, எல்லாருமே வாழ்க்கையில கஷ்டப்படணும் அப்படின்னுவாங்க. கஷ்டப்பட்டாதான் வாழ முடியும் அப்படின்னுவாங்க. வாழ்க்கையில் கஷ்டம் என்பது எல்லார் வாழ்க்கையிலும் வந்து போகும். ஆனா அப்படி எந்த கஷ்டமும் படாம இந்த உலகத்துல வாழ முடியும் அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு. எந்த கஷ்டமும் பட மாட்டார். எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குங்க. ஆனா இவர் மட்டும் சொல்லுவார், எனக்கு கஷ்டம்ன்றது ஒண்ணு கிடையாது அப்படின்னுவார். இது நாள் வரையில் வேலை வெட்டிக்கே போகாம வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்காருன்னா அது ஒரு சாதனை. நம்மளாம் வேலைக்கு போகாம இருக்க முடியுமா? ஆனா இவரு வேலை வெட்டிக்கே இது வரைக்கும் போனதில்லை, அப்படி வாழ்ந்துட்டு இருக்காரு. அவரை பார்த்து கத்துக்க வேண்டிய நிறைய விஷயம் இருக்கு. ஒருத்தர் வேலைக்கு போகாம வாழ முடியுமா அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டுதான் அவரு. திரு வால்பாண்டி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். வாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கு வந்து விருது கொடுக்கறது நாங்க ரொம்ப பெருமையா நினைக்கிறோம். இந்த ஆண்டுக்கான இந்த வேலைக்கு போகாமல் வாழ்வது எப்படி அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக உங்களுக்கு அந்த கேட்டகரியில இந்த விருது கொடுக்குறோம். நம்முடைய சிறப்பு அழைப்பாளர் அவருக்கு விருது வழங்கி சிறப்பிப்பார். இப்போ நீங்க இந்த விருது வாங்கியிருக்கீங்க. இந்த விருது வாங்கும் போது எப்படி ஃபீல் பண்றீங்க? நீங்க மற்றவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்களோ சொல்லலாம்.
இந்த அவார்டு வாங்கினது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. வீட்டில் இருந்து எங்கள் அப்பா அம்மா வந்து வேலைக்கெல்லாம் போக சொல்லுவாங்க. ஆனால் என்னடா இது வேலைக்கு எப்போ பார்த்தாலும் வேலைக்கு போடா போடான்றாங்களேன்னு எனக்கு ஒரு கவலையாகவே இருந்துச்சு. சரி வேலைக்கு போகலாமான்னு தோணுச்சு. இருந்தாலும் அதெல்லாம் நம்ம ஏன்டா வேலைக்கு போகணுன்ட்டேன். வீட்லேயே படுத்துன்னு இருப்பேன். எல்லாம் எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாம் வேலைக்கு போயிடுவாங்க. அதுலேருந்து முடிவு பண்ணேன் வேலைக்கே போகக்கூடாதுன்னு.
வேற ஏதாவது காரணம் இருக்கா வேலைக்கு போகாம இருக்கிறதுக்கு?
நான் வேலைக்கு போயிருப்பேங்க. நான் வேலைக்கு போனால் இன்னொருத்தன் வேலை தேடின்னு வரான் பாரு, அவனுக்கு வேலை கிடைக்காம போயிடும்.
ஆமா,
அதனால தான் நான் வேலைக்கு போகல.
அருமைங்க. அவருடைய நோக்கம் பாத்தீங்களா? நான் வேலைக்கு போகலன்னா என்ன பயன் என்ன பயன் கேட்கறாங்கல்ல. வீட்டுல எவ்வளவு திட்டு வாங்கின்னு கூட தியாகம் பண்ணியிருக்கார். வேற ஒருத்தருக்கு வேலை கிடைக்கட்டும், நம்ம வேலைக்கு போயிட்டோம்னா அந்த வேலை வேற ஒருத்தர் தேடி வந்தா கிடைக்காம போயிடுமே, அந்த நல்ல நோக்கம். அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் வேலைக்கு போகாம இன்னொருத்தருக்கு வேலையை விட்டு கொடுங்கன்ற ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருக்கார். அவருக்கு நன்றி. ரொம்ப சந்தோஷங்க. இந்த வந்து விருது வாங்கினதுக்கு, விருது கொடுத்ததுக்கு நாங்களும் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம்.
வருஷம் வருஷம் மறக்காம கூப்பிட்டு கொடுங்க.
அடுத்தபடியாக என்ன விருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எந்த கேட்டகரிக்கான விருது அப்படின்றது எங்களுக்கு புரியல. ஆனா வாங்கிட்டோம், விருதை வாங்கிட்டோம். பட் யாரா கொடுக்கணும் இல்லையா? விழா எடுத்திருக்கோம், இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், அப்போ யாரோ ஒருத்தருக்கு விருது கொடுக்கணும். அது எந்த கேட்டகரி அப்படின்னு யோசிக்கும் போது நிறைய கேட்டகரியில நம்ம கொடுத்துட்டோம். இந்த கேட்டகரி எதுன்னு எங்களுக்கு தெரியல.
எதுவுமே தெரியலனாலும் அது அவார்டு கொடுக்கும்போது அதுக்கு ஒரு கேட்டகரியா ஒன்று அவங்க நம்ம மாற்ற வேண்டியிருக்கும். அந்த வகையில இவர் எதுக்கு வாங்குறாரு, என்ன சாதனை பண்ணியிருக்காரு, ஏன் கொடுக்குறோம், என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு எதுவுமே தெரியாது. ஆனா விருது கொடுப்போம். அப்படி வாங்குவதற்காக ஒரு கடந்த 3 வருஷமா நம்ம கிட்ட தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காரு. அதன் அடிப்படையில இந்த விருது எதுக்குன்னா 3 வருஷம் நம்ம கிட்ட கேட்டாருன்றதுக்காக விருது தரோம். இந்த கேட்டகரியில யாருமே வாங்கினது இல்லை. 3 வருஷமா நம்ம கிட்ட போராடி கேட்டுங்க, எனக்கு கொடுங்க, ஏதாவது அவார்டு கொடுங்க, ஏதாவது கொடுங்கன்னாங்க. நாங்க ஒவ்வொரு வருஷமும் அப்புறம் தரோம், அப்புறம் இந்த வருஷம் ஒண்ணு மீந்து போச்சு, அதை தான் அவர் கொடுக்க போறோம். அந்த கேட்டகரியில அவருடைய விடாமுயற்சி, அதுக்காக அவருக்கு அந்த அவார்டு. வாங்கய்யா. இருப்பா, சும்மா கத்தினே இருக்காதீங்க. என்ன பண்ண சொல்ற? வரோம் வரோம் தரோம். சும்மா வெறுப்பேத்தி.
ஏம்பா கெஸ்டா இருந்தா எனக்கு கொடுக்க வேண்டியதானே, அதுக்கு எதுக்கு அவரை கூப்பிட்டீங்க?
இந்த சீஃப் கெஸ்ட்னு கூப்பிட்டோம் பாரு, அல்பம்னு சொல்லி கூப்பிட்டுருக்கணும். இந்த அல்பத்துக்காக ஒன்று சொல்லியிருக்கலாம், அல்பமாக இருப்பது எப்படி அப்படின்னு இவருக்கு ஒரு அவார்டு. சாரி, மைக்ல சொல்லிட்டேன். நாங்க வாயை கலறீங்க, கொடுங்க நீங்க அவார்டு அவருக்கு.
சரிப்பா, கோவப்படாதப்பா.
நீங்க விருது வாங்கும் போது எப்படி ஃபீல் பண்றீங்க?
அவர் ஃபீல் பண்ணலப்பா, எனக்கு கொடுக்கல, நான் தான் ஃபீல் பண்றேன்.
மரியாதை கட்டுறோம், கம்முனு வாயை முன்னூறு. நீங்க சொல்லுங்க.
எப்போ பார்த்தாலும் எதனா கொடுத்துன்னே இருக்கிறீங்க. 3 வருஷமாக கேட்டேன், இப்போ தான் கொடுத்துக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே உங்களுக்கு கொடுத்தது ரொம்ப பெருமையா இருக்கு எங்களுக்கு. இந்த விருது வழங்கும் விழாவே முழுமை அடைஞ்ச மாதிரி இருக்கு. அவ்வளவு சந்தோஷம் எங்களுக்கு. இந்த ஆண்டின் சிறப்பு விருது நீங்க பார்த்தீங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. இதெல்லாம் தேவையான கேட்டகரிக்கான விருது. இது சாதாரண விருது இல்லை. அவங்கவுங்க சாதனை பண்ணிட்டு வாங்குவாங்க, நடிச்சிட்டு வாங்குவாங்க. ஆனா இது எந்த கேட்டகரியில் உலகத்துல யாருமே கொடுக்காத விருது நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ விழாவுக்கு வந்து சிறப்பித்த சிறப்பு அழைப்பாளருக்கும் விருது வாங்கியவர்களுக்கும் விழாவிற்கு வந்து கண்டுகளிக்கும் உங்களுக்கும் மற்றும் யூடியூபுக்கும் இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்ஸ் அவர்களுக்கும் மற்றும் இந்த இடத்தை ஒதுக்கி கொடுத்த உங்களுக்கும் அனைவருக்குமே மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவை சிறப்புடன் நிறைவு பெறுகிறது என்று கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். கிளம்புங்க.
என்ன மரியாதையே கொடுக்க மாட்டேன்றீங்க?
என்ன கொடுக்குது மரியாதை, போங்க. அடுத்த விருதுக்கு வந்துருவாங்க சிறப்பு அழைப்பாளர். ஓ, இது எது என்ன முடிங்கயா?